Hello friends, welcome to Quality Thagaval channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ட்ராவல் vlog தாங்க பார்க்க போகிறோம். நாங்கள் பார்த்திங்கன்னா இந்த வெக்கேஷனுக்கு வேறு எங்கேயுமே வெளியில் போகல. சரி வந்து பழனிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். காரில் தான் போனோம். இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து லாங் ட்ரைவ் பண்ணுறாங்க அவங்களுமே. ரொம்ப ஒரு ஜாலியான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்ததுங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா மார்னிங் ஒரு 7 o'clock வந்து பழனி ரீச் ஆகிட்டோம். இப்போ போகிற வழியெல்லாம் பார்த்திங்கனாலே நிறைய மலை. குட்டீஸ்லாம் மலையெல்லாம் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணாங்க. குட்டீஸ்க்கு மட்டும் இல்லைங்க, எனக்குமே வந்து ஜாலியாக இருந்தது. சின்ன வயசுலேயும் சரி இப்பயும் சரி, எப்போ மலையை பார்த்தாலுமே ஒரு ஹாப்பினஸ், அது ஏன்னே தெரியல. ஜெய்குட்டி ஆல்ரெடி கொஞ்சம் மலைலாம் பார்த்துருக்கான். பட் பாப்பா பார்த்திங்கன்னா இப்போ தான் ஃபஸ்ட் டைம். ஸோ நல்ல ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டோட ஜாலியாக பார்த்துட்டே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா பழனி ரீச் ஆகிட்டோம். இந்த மலையில் மேலே தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் வந்து பழனி முருகன் கோவில். இங்கே வந்து மலை கோவில்னு சொல்கிறாங்க இதை. இப்போ நாங்கள் 7 o'clockலாம் போனதுனால சரி வந்து பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து நம்ம கீழே முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஒரு ரெஸ்டாரண்ட் இருந்தது. அங்கேயே நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு தான் கிளம்புனோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு இருக்கும்போதே நிறைய பேர் மேலே சாமி பார்த்துட்டே கீழே வந்து இறங்கி அவங்களாம் கிளம்பிட்டாங்க. இப்போ ரொம்ப ஏர்லியாகவே போயிருப்பாங்க போல். நாங்களுமே சரி இன்னொரு 2 hours முன்னாடியே வந்திருக்கலாம் அப்படின்னு நினச்சோம். ஏன்னா வெயிலுமே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சரி ஓகே விஞ்ச் இல்லைனா ரோப் காரில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். போய் பார்த்தா அதெல்லாம் இன்னும் 2 hours ஆகும், நீங்கள் வெயிட் பண்ணி தான் போகணும் அப்படின்னாங்க. சரி நம்ம அந்த 2 hours wait பண்ணுறதுக்கு ஓகே நம்ம மலையே ஏறி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அம்மா வந்ததுனால பார்த்திங்கன்னா நாங்கள் ஸ்டெப்ஸ் வழியாக ஏறல, யானை பாதை இருந்தது. ஸோ அது வழியாக ஏறலான்னு தான் போயிட்டு இருந்தோம். யானை பாதை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் ஸ்டெப்ஸ், அப்புறம் கொஞ்சம் தூரம் நடக்கிற மாதிரி, அதுனா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி அங்கங்கே உட்காந்து வெயிட் பண்ணி நமக்கு எப்போ முடியுதோ அப்போ போகிற மாதிரியுமே கொஞ்சம் இடம்லாம் இருந்தது. அதனால் அந்த வழியை சூஸ் பண்ணோம். கீழே பார்த்திங்கன்னா பிள்ளையாரை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இப்போ ஏற ஸ்டார்ட் பண்ணோம். நாங்கள் வந்து பசங்க தான் வந்து ஏற மாட்டாங்க அப்படின்னு நினச்சோம். பட் ஜெய்குட்டி பார்த்திங்கன்னா என்னை ஒரு இடத்துல கூட உட்காரவே விடலை.
அந்த டோராலலாம் வரும்ல, அந்த மாதிரி மம்மி உட்காராதீங்க, முயன்றால் சாதிக்க முடியும், ஏறுங்க ஏறுங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தான். ரொம்ப நல்லா இருந்தது அந்த எக்ஸ்பீரியன்ஸ். பாப்பு குட்டியுமே பார்த்திங்கன்னா ரொம்ப தூக்கலாம் சொல்லலை, அவளுமே வந்து நடந்து வரணும்னு தான் ஆசைப்பட்டா. ஏன்னா அங்கே அவ்வளோ பேர் நடந்து போகிறாங்கங்க. கால்லாம் முடியாதவங்க, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வயசானவங்க, அவங்களாமே கொஞ்சமாக உட்காந்து உட்காந்து நடந்து போனாங்க. அவங்களெல்லாம் பார்த்து தான் ஏன் நம்ம வந்து நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ரொம்ப என்கரேஜிங்காக இருந்தது. பார்த்திங்கன்னா இப்போ வந்து மலை மேலே ஏறி வந்துட்டோம். கடைசி 10 மினிட்ஸ் ரொம்ப அப்படியே வேர்த்துச்சுங்க. பட் அவ்வளோ கஷ்டமாக தெரியல, வந்துட்டோம். வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரஷ்ஷாக தாங்க இருந்தது. வெக்கேஷனாலே என்னன்னு தெரியல, கொஞ்சம் ரஷ்ஷாக தான் இருந்தது. இந்த டைம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து 100 ருபீஸ்க்கு டோக்கன் வாங்கியிருந்தோம். இங்கே பாருங்கள், திருப்பதி மாதிரி இங்கேயும் வந்து இப்போ அடைச்சி தான் விடுறாங்க. பட் அடைச்சி போட்டு ரொம்ப நேரம்லாம் வச்சிடலங்க, ஒரு 15 மினிட்ஸ் கிட்டே இருந்தோம். கொஞ்சம் கூட்டமாக இருக்கக்கூடாதுன்றனால அப்படி பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கு மேலே இங்கே இடமும் கிடையாது பெருசாக. இங்கே அடைச்சி விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு க்யூவில் நின்னோம். ஆக்சுவலாக அந்த க்யூவில் தான் வந்து கொஞ்சம் லேட் ஆச்சு. ஒரு 45 மினிட்ஸ்லேருந்து 1 hour ஆச்சு. அங்கேயுமே நின்னது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தெரியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய குரங்குங்க வந்து சேட்டை பண்ணிகிட்டு இருந்ததுங்க. வந்து கையில் உள்ள பேக்லாமே வாங்கி அதில் உள்ள வாட்டர் பாட்டில்லாம் ஓப்பன் பண்ணி அந்த மாதிரிலாம் குடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. கொஞ்சம் நேரத்தில் பயமாகவே ஆயிடுச்சு. ஏதோ குரங்கு வந்ததுனால கொஞ்சம் பசங்களுக்கும் டைம் போச்சுன்னு நின்னது தெரியல. 1 மணிக்கெலாம் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா கீழே இறங்குறதுக்காக வந்து விஞ்ச் ட்ரை பண்ணோம். அந்த டைமில் அது வந்து ஃப்ரீயாக இருந்தது. அதனால் அப்போ டிக்கெட் எடுத்துகிட்டு உட்காந்துட்டோம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ண சொன்னாங்க. பரவாயில்லன்னு உட்காந்துட்டோம், இந்த வெயிலில் இறங்கி வர முடியாதுன்னு. இப்போ தான் வந்து கீழேருந்து விஞ்ச் வந்து மேலே வந்துட்டுருக்கு பாருங்கள். ஆக்சுவலாக இவ்வளோ ஸ்பீடாக வராது, நான் ஃபாஸ்ட் ஃபார்வர்டில் வச்சுருக்கேன். ரொம்ப ஸ்லோவாக தான் வரும். இது வந்து அந்த ரோப் வச்சு தான் இழுப்பாங்க மேலே. ஒரு 40 பீப்புள் இல்லைனா 30 உட்காரலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஆல்ரெடி போயிருக்கேன். எங்கள் அப்பாவோட சின்ன வயசில் வரும்போது போயிருக்கேன். பட் என்னோடய பசங்களும் இதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம் அப்படின்னு நினச்சேன். பட் மேலே போகும்போது கிடைக்கல. கீழே வரும்போது அதில் வந்தது வந்து எனக்கு ரொம்ப ஜாலியாகிடுச்சு. பசங்க நல்லாவே என்ஜாய் பண்ணாங்க. அப்படியே கீழே இறங்குறத பார்த்துட்டு, ஆனால் லைட்டாக பயமாகவும் இருந்தது சவுண்ட்லாம் கேட்கும்போது. ஆனால் வந்ததே தெரியல. நல்லா வெயிலில் நடக்காமல் ஈஸியாகவே கீழே வந்துட்டோம். நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டோங்க. சாமி கும்பிட்டதில் எந்த ரஷ்ஷுமே இல்லை, பிடிச்சலாம் எதுவும் தள்ளல. நல்லா நின்று பார்த்துட்டு தான் வந்தோம். பார்த்துட்டு அங்கேயே மேலே பார்த்திங்கன்னா புளி சாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு லஞ்ச் அங்கேயே முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்திங்கன்னா குட்டீஸ் வந்து கொஞ்சம் ஒரு குட்டியாக ஒரு ஷாப்பிங் பண்ணாங்க. இந்த டைம் நாங்கள் எங்களுக்கு எதுவுமே வாங்கலை. ஏன்னா இப்போ தான் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து சபரிமலைக்கு போயிட்டு வந்ததுனால நிறைய சாமி ஃபோட்டோ அதுக்கு தேவையானதெல்லாம் நிறைய வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதனால் குட்டீஸ் மட்டும் அவங்க 2 பேருக்கும் வேணுங்கிறதெல்லாம் போயிட்டு வாங்கிக்கிட்டாங்க.
ஒரு குட்டியாக ஒரு ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா நாங்கள் பழனிலேருந்து கிளம்பிட்டோம். ஹோப் உங்களுக்கு வந்து இந்த vlog பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.